Hi viewers, இந்த வீடியோவில் U G T R B B R T எக்ஸாமுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்டுக்குரிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதோட கொஷின். இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பட் ரொம்ப டென்த்துக்குள்ளே எயித்து செவன்த்து நைன்த்து கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டிக்குரிய கொஷின் பேப்பர். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம டென்த்து தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா பிஇஓ எக்ஸாமில் அப்படி தான் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்று இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான கொஷின் வித் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். எட்டு தொகை நூல்கள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் வந்து நற்றிணை. அகத்தினையும் புறத்தினையும் சேர்ந்து கூறும் எட்டு தொகை நூல் பரிபாடல். தவறான இணையை தேர்வு செய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசிரியர் பேரெல்லாம் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதாக இருக்கும். ஸோ இது தவறான இணை வந்து முல்லை. பின்வருவற்றில் எது தவறான தேர்வு செய்க. கம்பரை ஆதரித்தது வள்ளல், அதாவது பி ஆப்ஷன் வந்து தவறு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செவிலி இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரி கொடுத்துட்டு இதில் வந்து பொருள் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைம்பொருள், கைப்பொருள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடல் கொடுத்து இது வந்து எந்த வகை அப்படின்னு சொல்லி எ எதுகை வகையை கண்டுபிடிக்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதோட ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க டி ஆப் ஏ பி ஆப்ஷன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கொஷின் இது ஒரு பாடல் பகுதி. இந்த பாடல் பகுதியில் வந்து எதுகை கேட்க கேட்டிருக்காங்க. ஸோ என்ன எதுகை அப்படின்னு சொல்லிட்டு தனி வாக்கியத்தை தேர்ந்தெடுத்துக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தனி வாக்கியம் அப்படின்றத பாருங்க. தனி வாக்கியம் எப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதை ரீட் பண்ணி ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா எது வந்து தனியாக்கின்னு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இலக்கண குறிப்பு தருக, கங்கையும் சிந்துவும், இதில் வந்து எண்ணுமை வந்து இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரிச்சொல்லின் பின் வல்லினம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதோட பின் வல்லினம் வந்து மிகும், வல்லினம் மிகும். ஸோ அடுத்து வந்து இதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. பின்வரும் தொடர்புடன் நிகழ்கால வினைமுற்றை முற்றை தேர்வு செய்க. ஸோ எது வந்து நிகழ்வான அது நிகழ்கால வினைமுற்று, ஓகேவா, ஆப்ஷன் சி. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படி என்ற வேறு சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக, படித்து. கல் என்னும் வேறு சொல்லின் பதம் அறிக, கற்றல்.
இயல்பானது வேறு சொல்ல அறிக. இயல்பு. ஏ என்ற ஓரெழுத்து ஒருமையின் பொருள் அன்பு. அடுத்து வந்து குழியும் படத்தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக. Option A. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தமிழ் சொல் என்றது வந்து பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் மணிமுடி. பொருந்தாத இணை சுட்டுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து குறிஞ்சி, முல்லை, ம மருதம், நெய்யல். ஸோ இதில் வந்து பொருந்தாத சி ஆப்ஷன் மருதம். ஸோ எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது எதிர்ச்சொல் அப்படின்றது கீழ். கல் கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் அப்படின்றது இத்தொடரின் சரியான எதிர்ச்சொல்லை தருக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. நான்காம் வேற்றுமை உறுப்பு, ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு, ஆறாம் வேற்றுமை உறுப்பு, ஏழாம் வேற்றுமை உறுப்பு பொருத்தணும். ஸோ ஆப்ஷன் கீழ்கண்டவற்றுள் சரியானவை சரியானவற்றை தேர்வு செய்க. டூவும் த்ரீயும் சரி. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து தாய்மொழி ஆற்றிய பணி. அடுத்த கொஸ்டின் தென்னா. ஸோ இது ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி கொஷின் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு பேஸான கொஷின். இது போன்ற கொஷினும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கானதாக நம்ம வந்து இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டது. உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கூட. அப்புறம் ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.